நான் உடனே பேசி போட்டேன். பேச ஒரு ரெண்டொரு வார்த்தை பேசுறதுக்கு எல்லாம் கட் பண்ணிட்டேன் ஆள்.
இது இது என்னென்ன
விளையாட்டு கொடுப்போம் ஆளுக்கு ஏதாவது காசு காப்படிப்போம்ண்டு. ஆனால் அவள் அலர்ட் ஆகிட்டா என்னன்னு சொன்னால், இந்த வீட்டுக்கு நல்ல பச்சை மட்டை எடுத்து நல்லா புளிக்க புளிக்க கொடுக்கணும்.
எல்லாருக்கும் இப்போ நான் அதை அனுப்புகிறேன்டா, திருப்பி ஆன்லைனில் நான் அனுப்புகிறேன் உங்களுக்கு.
அதுக்கு உங்களோட ஐசி நம்பர் வேணும். வந்துட்டார் விளையாட்டுக்கு. ஐசி நம்பர் வேணும். உங்களோட ஃபோனுக்கு நாங்கள் ஒரு உங்களோட ஃபோன் நம்பர் இப்போ கதைக்கிற நம்பருக்கு நாங்கள் ஒரு
எனக்கும் இப்ப உதவிக்கு டக்குன்ற ஒரு ஆம்பளையில அப்படி இல்லாதபடியா தம்பி இப்ப நான் உங்களுக்கு ட்ரை பண்ணினேன். நான்.
மாதம் மாதம் காசு வெட்டுது அம்மா என்ன என்னன்னு கேட்டால் நான் சொன்னேன் இப்படி ஆக்டிவேட் பண்ணியிருக்கேம்மா, நீ தான் கொடுத்துருக்கேன்னு சொல்ல. ஓ மேடம் அதில் வந்து வந்ததுகள் நல்லா கதைச்சதுகள் ஃபோனை கொடுத்தேன் நான் அதான். பின்ன நான் என்ன செஞ்சேன், ஒரு கதானே என்னட்டு கதைச்சு ஒரு மாதிரி நிப்பாட்டி விட்டுட்டேன் அவங்களோட.
வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? தேவையில்லாத ஒரு விஷயத்துக்கு போயிட்டு இப்போ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அவேர்னஸ், ஒவ்வொரு ஆக்களும் தங்களோட ஒவ்வொரு அனுபவங்களை சொல்லி கொண்டிருக்கணும். எனக்கு அப்போ நான் அதை ஒவ்வொரு விஷயமா வெளிக்கொண்டு வரேன். நேற்று வந்து நான் ஒரு விஷயமா யாழ்ப்பாணம் போயிருந்தேன். நான் காரணம் வந்து நான் அந்த இடத்துல வந்து என்னை வேலை செய்ய போகிறது இல்லைன்னு சொல்லி ஒரு ஆன்சர் கேட்டேன். அப்போ ஒரு அலுவலகத்தில் போய் நிற்க ஒரு அக்கா ஹோல் எடுத்தா. அவக்கு வந்து ஒரு நூதனமான முறையில் ஒரு ஆள் ட்ரை பண்ணியிருக்கிறார், விளையாட்டு கொடுப்போம் ஆளுக்கு ஏதாவது காசு காப்படிப்போம்ண்டு. ஆனால் அவள் அலர்ட் ஆகிட்டா என்னன்னு சொன்னால் இந்த வீடியோவை பார்த்ததால. அப்போ நான் அந்த வீடியோவை மேக் பண்ணினதால் எனக்கு சில சில சிக்கல்கள் வந்திருக்கு. அது பிரச்சனை இல்லை, அது நான் ஃபேஸ் பண்ணுவேன். ஆனால் அது சார்ந்த ஒரு விழிப்புணர்வை கொண்டு வந்திருக்கிறேன். நேற்று பண்ட திறப்பில் ஒரு அக்காவுக்கு ஒருத்தர் உதவி செய்ய நினச்சிருக்கிறார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேண்டாம் வேண்டாம்னு சொல்ல சொல்ல உதவி செய்கிறதுக்கு ஆயிரம் அன்புள்ளங்கள் வந்திருக்குது. எல்லாருக்கும் நல்ல பச்சை மட்டை எடுத்து நல்லா புளிக்க புளிக்க கொடுக்கணும். அவர் என்ன செஞ்சிருக்கிறாருண்டா செல்லக்குட்டி, அவர் எடுத்து அக்காவுக்கு மண்டையை கழுவி இருக்கிறார். என்ன மாதிரி என்ன, அக்கா உங்களோட பிள்ளைகளுக்கு நான் ஒரு கிஃப்ட் வவுச்சர் உண்டு, என்ன ஒரு ஃபவுண்டேஷன், உண்மையாக அந்த பேரில் நல்ல ஃபவுண்டேஷன் இருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்க. அவர் சொன்னது வந்து ஏதோ ஏதோ ஒரு ஃபவுண்டேஷன், இது நான் சொல்ல விரும்பலை, ஏன்னா சில வேளை அந்த பேர் சார்ந்து நல்ல விஷயங்களுக்கு நடக்குது, அப்போ அது வேண்டாம். அந்த ஃபவுண்டேஷன்லேருந்து கதைக்கிறோம், உங்களோட பிள்ளைகளுக்கு நாங்கள் கிஃப்ட் வவுச்சர் ஒன்று அனுப்பினாங்களாக்கா நீங்கள் வீட்டில் இல்லை திரும்பி வந்துட்டுது. இப்போ நான் அதை அனுப்புகிறேன்டா, திருப்பி ஆன்லைனில் நான் அனுப்புகிறேன் உங்களுக்கு. அதுக்கு உங்களோட ஐசி நம்பர் வேணும். வந்துட்டார் விளையாட்டுக்கு. ஐசி நம்பர் வேணும். உங்களோட ஃபோனுக்கு நாங்கள் ஒரு உங்களோட ஃபோன் நம்பர் இப்போ கதைக்கிற நம்பருக்கு நாங்கள் ஒரு இதொண்டு அனுப்புவோம். உங்களுக்கு எந்த பேங்கில் அக்கௌண்ட் இருக்குன்னு கேட்டிருக்கிறார். அப்போது ஒரு பேங்கை தவத்தி விட்டுருக்கார். இந்த பேங்க் வேண்டாம், வேறு ஒரு பேங்க் ஒன்று இருந்தால் நல்லமன்னு சொல்லியிருக்கார். சொல்லி போட்டு ஃபோன் நம்பர் எடுத்துட்டார், ஐசி நம்பர் எடுத்துட்டார், ஓடிபி அனுப்ப போகிறார். அக்கா பார்த்துட்டு அனுப்புவோம். அக்கா அக்கா ஒரு சின்ன தவறு விட்டுருக்கிறா. என்னன்னு சொன்னால் ஐசி நம்பர் கொடுக்க தான் ஒரு கட்டிக்காரி மாதிரி ரெண்டு நம்பர் பிள்ளையாக கொடுத்து நான் வேணும்னு சொல்லி. பொம்பளை ஆக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரக்கம் கூட. அந்த வீடு வழியை வருவினம் தாங்க கேம்பஸில் படிக்கிறோம், ஆனால் ஏதாவது வேண்டுங்கொண்டு சொல்லி உண்மையாகவே கேம்பஸில் ஒன்றும் படிக்கிறீல்ல, கேம்பஸில் படிக்கிறாங்களோ இப்படி வீடு வழியை விடுறதில்ல, தெரிஞ்சால் வீசி கலைச்சி விட்டுருவார். அது என்னண்டா அப்படி சொல்லி வந்து இந்த சிம்பதி கிரியேட் பண்ணி எங்களுக்கு அவிச்சு போட்டு போகிறது இந்த உக்கல் உடசல்களை. நல்ல சாமானும் பிக்கணும் சில பேர்.
கேம்பஸில் இருந்து வாரம் இப்படியான ஆக்களை கண்டா எங்களுடைய அம்மா மிரள்றது. எனக்கு ஒருக்கா நடந்தது வீட்டில், எங்களுடைய அம்மா புத்தூரில் என்ன செய்த வேண்டாம், வீட்டில் ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் வந்திருக்குதுகள். அம்மா உங்களோட ஃபோன் இருக்கா கொண்டு வாங்கன்னு சொல்லி, அம்மா எல்லாம் எவ்வளவு என்ன சொல்கிறது, இது என்னன்னு சொல்கிறது, ஏமாளிங்கன்னு தான் சொல்லணும். அம்மா பிடிச்சி ஃபோனை கொடுத்து விட்டுடுது. அவ்வளவு வந்து அந்த தொலைபேசி நெட்ஒர்க்கில் இருந்து ஏதோ செய்தி அந்த மாதிரி வார மாதிரி ஆக்டிவேட் பண்ணிட்டு போ போயிட்டுதுகள். மாதம் மாதம் காசு வெட்டுது. அம்மா என்ன என்னன்னு கேட்டால் நான் சொன்னேன் இப்படி ஆக்டிவேட் பண்ணியிருக்கேம்மா, நீ தான் கொடுத்துருக்கேன்னு சொல்ல. ஓ மேடம் அதில் வந்து வந்ததுகள் நல்லா கதைச்சதுகள், ஃபோனை கொடுத்தேன் நான் அதான். பின்ன நான் என்ன செஞ்சேன், ஒரு கத்தானே என்னட்டு கதைச்சு ஒரு மாதிரி நிப்பாட்டி விட்டுட்டேன் அவங்களோட கஸ்டமர் கேரோட கதைச்சு. பிறகு பார்த்தா இன்னொரு மாத்தால திருப்ப இப்படி சொல்கிறா, காசு வெட்டுதடா காசு வெட்டுதான்னு. திருப்ப கேட்க திருப்ப அதே மாதிரி வந்து திருப்ப அதே மாதிரி போன வேண்டி தந்திருக்காங்க. அப்போ இதுகளை என்ன செய்கிறது, என்னென்னு சொல்கிறது, ஒரு அன்பை காட்டி ஆசை வார்த்தையில காட்டி எங்களுக்கு பேப்பட்டம் கட்டுறதை நீங்கள் அனுமதிக்க கூடாது. அப்போ என்ன நடந்திருக்குன்ற அக்காவுக்கு சொல்லியிருக்காங்க. அக்கா ரெண்டு நம்பரை பிள்ளையாக கொடுத்துருக்கு, பிள்ளையாக கொடுத்துட்டு கேட்டிருக்குது. சரி தம்பி அடுத்து என்னன்னு சொல்ல, உங்களோட ஃபோனுக்கு ஒரு நம்பர் வரும், அதை பார்த்து எனக்கு சொல்லுங்கன்னு இருக்கிறார் அப்பக்குட்டி. பேங்கும் என்னன்னு கேட்டுட்டார் வடிவா. அக்கா அதோட அலர்ட் ஆகி கட் பண்ணிட்டு எனக்கு எடுத்தா. நான் பின்ன ட்ரூ காலரில் விழுது அடித்து பார்த்தா ஸ்கேமர் ரெண்டு விழுது. அவர் வந்து இதே தொழிலாக திரிகிறார் போல். சைபர் கிரைம் போலீஸார் இதை பார்த்துருப்பீங்கள். ஸ்டாலின் அண்ணா பார்த்தா அவருக்கா கவனிச்சு விடுங்க செல்லக்குட்டியே. என்ன பிரச்சனை என்றால் அந்த அக்கா சொன்ன, நான் நல்ல காலம் ரெண்டு நம்பர் ஐசி நம்பர் பிள்ளையாக கொடுத்து நான் அவன் சரியானதை கண்டுபிடிச்சிருப்பான் தம்பி. நான் சொன்னேன் ஒரு நம்பர் பிள்ளையாக கொடுத்தாலேம்மா கண்டுபிடிக்கல, அது பிரச்சனை இல்லை. ரெண்டாலும் ஏன் இந்த வேலை நீங்கள் இதே சொல்ல வேண்டாம், ஏன் எங்களுடைய நோ சொல்ல தெரியாது, நோ சொல்ல தெரிஞ்சு முறிச்சு கதைக்க தெரியாது. அப்போ அக்காவையே கேட்போம் என்ன நடந்ததுன்னு சொல்லி பிறகு அடித்தவர் ஒன்றும் கேட்போம். ஏன்னாடா அக்காவோட நான் கொஞ்சம் முன்ன இது சம்மந்தமாக கதைச்சேன் நான், உங்களுக்கு ஒரு அனுபவமாக இருக்கும் தானே.
ஹலோ,
வணக்கம் அக்கா.
ஓ சொல்லுங்க தம்பி.
ஓ நிறுவன் கதைக்கிறேன். அந்த நேற்று என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க அக்கா. உங்களுக்கு அந்த ஃபோன் வந்தது, என்ன நடந்தது, ஃபோன் எடுத்து என்ன சொன்னவர்?
தான் வந்து வெள்ளவத்த ராமகிருஷ்ணா ரோட்ல இருக்கிற அகரம் ஃபவுண்டேஷன்ல என்ன கதைக்கிறேன்னு சொல்லி சொன்னவர்.
ம் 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 ம்
அப்ப நான் சொல்லுங்கன்னு சொல்லி சொல்ல, உம் உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு முதல் இருபத்தாறாயிரம் ரூபாய் பெறுமதியான பாடசாலை உபகரணங்கள் வாங்குறதுக்கான வவுச்சர் ஒன்று அனுப்பி இருந்த நாங்கள்.
ஆ
போன்ல மெசேஜ்ல போட்டிருந்த நாங்கள். நீங்கள் ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ணாதபடியால அது எங்களுக்கு திருப்பி ரிட்டர்ன் ஆயிட்டுது.
ஆ
இன்றைக்கு நீங்கள் வந்து எங்களோட ஆபீஸ்ல அந்த வெள்ளவத்த ராமகிருஷ்ணா ரோட்ல இருக்கு, அதுல வந்து எடுக்கலாம்.
ம்
அப்படி நீங்க எடுக்கலாட்டில் உங்களுக்கு பேங்க்ல போட்டு வர்றோம். நீங்கள் அதுல வந்து உன்- இ- இருபத்தி நாலாம் தேதிக்குள்ள அந்த இருபத்தாறாயிரம் ரூபாய் காசை கொண்டு போய் காசை எடுத்து கொண்டு போய் சாமான்களை ப- பள்ளிக்கூட உபகரணங்கள்லாம் வாங்கி போட்டு வாங்கின பில்லு எங்களுக்கு திருப்பி நீங்க போட்டோ எடுத்து போட்டு விட்டா சரியன்னு சொன்னவர்.
ம் ம் அது போடத்தான் வேணும், என்னென்னு விளங்கையில் ஆளுக்கு தான் போடணும்.
என்று சொ- அஹ் என்று சொல்ல எனக்கு நான் முதல் இவர் அந்த ஸ்டார்ட்ல சொல்லிக்கல ஃபவுண்டேஷன் சொன்னபடியால நான் நினைச்சேன் நான் ஃபண்டுகளுக்காக அடிக்கணுமோ தெரியாதண்டு.
சரி, இடையில இருக்க ஒரு டிஸ்க்ளைமர் ஒன்றை கொடுத்து விடுவோம். உண்மையாகவே இந்த அகரம் ஃபவுண்டேஷன் அல்லது ராமகிருஷ்ண மிஷன் சார்ந்து நிறைய உதவி திட்டங்கள் இந்த உலகமெல்லாம் நடக்குது. அவர்களை ஏதாவது இந்த மோசடியாளன் வந்து ஏதாவது மனநோமடை நடந்தால் நாங்கள் இந்த காணொலியில் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம். ஆனால் இவர் வந்து டிபிக்கல் மோசடியாளன். நீங்கள் சொல்லுங்கள்.
அஹ் அப்ப என்று சொல்லி சொல் அந்த அந்த இதுல நான் தொடர்ந்து கதைச்சேன். நான் இல்லாட்டி நான் இடையில கட் பண்ணியிருப்பேன்.
ம்
எனக்கு இவ்வளவு சொல்லிக்கல அஹ் உங்களோட ஐசி நம்பரை சொல்லுங்க, பேங்க் எந்த பேங்க் வச்சிருக்கிறீங்களான்னு கேட்க எனக்கு சரியான டவுட் வந்துட்டுது. அப்ப நான்
நீங்கள் அதுக்கு முன்னே இந்த வீடியோ பார்த்தேன்னு சொன்னீங்களே என்ன?
ஓ நான் உங்களோட வீடியோ பாக்குறேன். நான் அதுல அந்த இதுகள் அந்த உங்க எல்லா நியூஸுங்களும் பார்த்து கொண்டு வரேன் நான்.
ம் ம் ம்
அப்ப எனக்கு அதுவும் அஹ், அதை விட அஹ், அதுவும் ஒரு அட்வான்ஸா தான் இருந்தது. நான் அந்த நேரம் உங்களோட வீடியோ இதையும் நினைச்சேன் நான் மனசுக்குள்ள.
ம் ம்
பேங்க் எந்த பேங்க்ல வச்சுக்கிறீங்களான்னு சொல்ல நான் இன்னும் அலர்ட் ஆயிட்டேன்.
ம்
அப்ப நான் அஹ், இந்த ஐசி நம்பரை பிள்ளையா கொடுத்தேன் நான்.
ம் ம்
அஹ் கொடுத்து போட்டு பேர் சொல்லுங்கன்னு சொல்ல பேரை பெருசா அவர் அஹ், பேர் உண்மையா தான் சொன்னேன் நான். அதை கவனிக்க இல்லையோ தெரியல.
ம்
திருப்பி ஐசி நம்பரை சொல்லுங்கன்னு சொல்லி சொன்னவர்.
ம் ம்
ஆஹ் சொல் சொல்லி போட்டு
குரோஸ் செக் பண்ணுறாரு உங்களையும். சரியா சொன்னீங்களா வந்து குரோஸ் செக் பண்ணுறான்.
ஓ சரி, ஆ, என்று சொல்லி சொல்லி போட்டு அஹ், நான் அஹ், அதே பிள்ளைய நம்பரை கொடுக்க நான் செக் பண்றேன் சரியா இருக்கும் என்று சொல்லி சொல்லி போட்டு சரியா.
ம் ம்
அப்ப நான் கிட்ட நின்னுண்டு நீங்க இல்ல இல்ல நான் ஜ- நாங்க இங்க செக் பண்ணலாம்னு சொல்லி சொன்னேன்.
ம்
சொல்ல நான் சொன்னேன் இந்த ஐசி கன்ஃபார்ம் இல்லை, எனக்கு நம்பர் பாடம் இல்லைன்னு சொல்ல, இல்ல இல்ல நாங்க செக் பண்ணலாம் சொல்லி செக் பண்ணி அவரும் நான் பிள்ளையான நம்பரை இல்ல இது சரி நீங்க சொன்னதுன்னு சொல்லி சொன்னார்.
ம்
அப்ப நான் க- சரியான இதாயிட்டு நாள் சரியான மோசடியான ஆளுன்னுட்டு ஆஹ் எந்த பேங்க் பாவிக்கிறேன் நீங்களா சொல்லி சொன்னேன். நான் பேங்க் பாவிக்கிறேன் இல்ல சொல்ல அதை விட வேறு ஏதாவது பேங்குகள்ண்டா எங்களுக்கு தாங்க நம்பர்களை தாங்கன்னு சொன்னார்.
ம் ம் ம்
நாங்க என்னட்ட இல்ல ஹஸ்பண்ட்ட தான் இருக்கு.
ம் ம் ம்
அஹ் அவற்ற அப்ப அவற்ற பேரையும் ஐசி நம்பரையும் பேங்க் டீட்டெயிலையும் எனக்கு மெசேஜ்ல போட்டு விடுங்கன்னு சொல்லி சொன்னவர்.
ம் ம்
என்று சொல்ல நான் ஓமண்டு ஆ நான் போட்டு விடுறேன்னு சொல்லி போட்டு அஹ் சொல்ல திருப்பி இருக்கா ஐசி நம்பர் இருக்கா கன்ஃபார்ம் பண்ணுறேன் என்று சொல்லி சொல்லி போட்டு திருப்பியும் அதே பிள்ளையா நம்பரை பிள்ளையா சொல்ல சொல்லி போட்டு உங்களுக்கு மெசேஜ்ல நாங்க போட்ட நாங்கள் நீங்கள் அதை கவனிக்காம விட்டுட்டீங்களேன்னு சொல்ல நான் ஸ்பீக்கர்ல டக்குன்னு விட்டுட்டு மெசேஜை செக் பண்ணினேன். அப்படி ஒரு மெசேஜும் எனக்கு வேற இல்லை.
ரைட். ஆனால் அவன் அவனுடன் ஏதாவது ஓடிபியாக அனுப்பினவனா உங்களுக்கு?
அப்ப நான் உடனே ஆ அதுக்கிடையில அவர் நீங்க மெசேஜ் வரையில்லை என்று சொல்ல மெசேஜ் அழிச்சிருப்பீங்கள், அஹ் உங்களுக்கு இப்ப ஒரு ஓடிபி நம்பர் வரும், அதை எனக்கு சொல்லுங்கன்னு சொல்லி சொன்னார்.
வந்துட்டார் விஷயத்துக்கு. என்ன விஷயத்துக்கு வந்துட்டார்.
ஓ ஓ அப்ப ஓடிபியும் மெசேஜும் வந்துட்டு எனக்கு.
ம் ஆ உடனே வந்திருக்கேன், உடனே வந்திருக்கு உங்களுக்கு.
அப்ப நான் ஓ உடனே யூபே என்ற ஒரு இதுல இருந்து வந்தது.
என்ன பேர்? ஜூபே.
பொறுங்க வரேன், யூபே ஓ அந்த அந்த இதுல இருந்து வந்தது.
ம் ம்
அஹ் வர வர நான் அந்த நான் சொன்னேன், எனக்கு அப்படி நீங்கள் அனுப்பின மெசேஜ் எனக்கு வேற இல்லையே என்று சொல்லி சொல்ல கட் பண்ணி போட்டார். டக்குன்னு கட் பண்ணி போட்டார்.
ம் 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 ம்
கட் பண்ணி நான் திருப்பி டயல் பண்ணேன். எனக்கு பொய்யண்டு விளங்கிட்டு எனக்கு. நான் திருப்பி டயல் பண்ண போன் ஆஃப்.
ஓ
திருப்பி இந்த ரெண்டாந்தரம் டயல் பண்ண போன் ஆஃப். கன்ஃபார்ம் இவர்
ஆனால் இவர் மோசடியாளர். ட்ரூ காலரில் ஸ்கேமர் ரெண்டு விழுந்த என்ன?
ஸ்கேமர் ஸ்கேமர் ரெண்டு விழுந்தது. நான் ட்ரூ காலரும் உடனே பார்க்கல பேரை. அஹ் நான் அதை நம்பர் வேற, நான் தேவையில்லாத நம்பர் ரெண்டு ஆன்சர் பண்ணல.
ம்
கடைசி கடைசி ரிங்கில தான் ஆன்சர் பண்ணியிருக்க வேணும்.
ம் உண்மை.
ஸ்கேமர் ரெண்டு வந்தது. அப்ப நான் அது எல்லாம் ஓகே ஆயிட்டு ஆஃப் ரெண்டு தரம் அடிச்சேன் ஆஃப். எனக்கு அந்த மனம் ஒரு மாதிரி இருந்ததுல நான் அஹ் இவ- என்ன நாங்கள் ஒன்றும் செய்யலாதானே பொம்பளையால் ரெண்டு போட்டு போலீஸ்களுக்கும் போகலாத என்ன என்று போட்டு நான் திருப்பி ஒரு கொஞ்சம் இதால திருப்பி அடிக்க எடுத்தார்.
ம் ம்
எடுத்து நான் சொன்னேன், இப்படி ஆகார ஆகாரம் ஃபவுண்டேஷன்ல இருந்து கதைக்கிறீங்களா நோமன், அப்படி நம்பர் கேட்ட நீங்கள் பிறகு எடுக்க இல்லையே நீங்கள்னு சொல்ல அஞ்சு நிமிஷத்துல அடிக்கிறான்னு திருப்பி அடிச்சவர் எனக்கு.
ம் ம்
அடிச்சு நான் சொன்னேன், இப்படி என்னட்ட இல்ல க- மற்ற பேங்குகள்னு சொல்ல, அப்ப உங்களோட அவற்றை தாங்க வேணும்னு சொல்லி சொல்ல நான் ஆஹ் சரி இப்ப நான் அவர்கிட்ட சொல்லி அனுப்பி விடுறேன்னு சொல்லி சொன்னேன். நான் ஆம், சொல்லி போட்டு நான் கட் பண்ணிட்டேன், நான் அனுப்பி விடுறேன்னுட்டு.
ம் ம்
நான் அனுப்ப இல்ல. ஆஹ் திருப்பி ரெண்டாந்தரம் எடுத்தார், திருப்பி மூன்றாந்தரம் எடுத்தார். நான் சொன்னேன் இப்ப அனுப்புவார் இப்ப அனுப்புவாருண்டு. அப்புறம் திருப்பி இல்ல அனுப்பிட்டாரு வேற இல்லையாண்டு திருப்பியும் எடுத்தார்.
ம் ம்
திருப்பி எடுத்தா எனக்கு சரியான கோவம்.
ம் ம் ம்
நான் இதை எனக்கு டீல் பண்ண டக்குன்னு தெரியல, நான் ரெண்டும் செய்யலாம் போச்சு.
ம் ம் ம்
நான் உடனே பேசி போட்டேன். பேச ஒரு ரெண்டரை வார்த்தை பேசுறதுக்கு எல்லாம் கட் பண்ணிட்டேன் நான்.
இது இது என்னண்டாக்கா, நீங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு எங்களோட அம்மாவையெல்லாம் இந்த வயசு குரூப்புகள் அந்த கொஞ்சம் சின்ன சென்டிமெண்ட் அந்த ஆக்கள் எடுத்தால் டக்குன்னு முறிச்சு கேட்க தெரியா. முதலாவது நீங்கள் ரெண்டு நம்பரில் முழு நம்பரும் ஐசி நம்பர் பிள்ளையாக கொடுத்துருக்கணும்.
ஓ
அடுத்தது முதல் ரிங்கிலேயே உடனே போடா அந்த நல்ல வா வார்த்தையால் க திட்டு திட்டுன்னு திட்டி கட் பண்ணியிருக்கணும். என்னென்னு சொன்னால் இவர் வேறு ஆக்களுக்கும் ட்ரை பண்ணக்கூடும் இதே மாதிரி.
ஓ ஓ அது சரி.
மற்றது இது தொடர்பாக சைபர் கிரைம் யூனிட் ஆகலும் என் சேனல் இப்போ நல்லா பார்த்து கொண்டிருக்கணும், ஒவ்வொரு கொமெண்ட்டும் பார்த்து கொண்டிருக்கணும் ஒவ்வொரு ஒரு விஷயமா.
ஆ,
அப்போ அவையும் வந்து இதுக்கு வெட்ட நம்பரே ஒருக்கா ட்ரேஸ் பண்ணுவீங்க கட்டாயம். வேறு இதே தொழிலாக திரியிறாரோண்டு.
கட்டாயம் கட்டாயம். ஓ நல்லா அப்படி செய்யறது. எனக்கும் இப்ப உதவிக்கு டக்குன்ற ஒரு ஆம்பளையில அப்படி இல்லாதபடியா தம்பி இப்ப நான் உங்களுக்கு ட்ரை பண்ணினேன். நான் உங்களை இதுகள் பா-
யா நல்ல விஷயம் தானேக்கா, நல்ல விஷயம். இந்த அவேர்னஸ் வெளியில் போகுது. எங்களோட சனம் அந்த உதவி அப்படி இப்படின்னு சொன்னோன்னே ஈஸியாக நம்பிடும். நீங்கள் கொஞ்சம் ஆரம்பத்தில் அலர்ட் ஆகிட்டீங்க. அக்கா ஏதாவது வேலை செய்கிறீங்களோ இல்லை வீட்டை?
இல்ல இல்ல நான் முந்தி வேலை செய்த நான் தம்பி வேற மேரி பண்ண முதல். இப்ப நான் வீட்டுல தான்.
ரைட் ரைட் ரெண்டாலும் டக்குன்னு அலர்ட் ஆகிட்டீங்கள்.
உங்களுக்கே தண்ணி காட்ட நின்றுருக்கிறான். இப்போ வயசான ஆக்களண்டா நிலைமையை யோசிச்சு பாருங்க.
உண்மையா யோசிச்சேன் நான் தம்பி. எங்களுடைய அம்மா தர வழியெல்லாம் கட்டாயம் சொல்லி இருப்பினம்.
உடனே சொல்லியிருக்குங்க. அது ரெண்டு வார்த்தை சொல்லியிருப்பேன். நம்ம நாங்கள் கேம்பஸ் படிக்கல இல்லை ஏதாவது சென்டிமெண்ட்டாக சொன்னோன்னே எங்கட சனம் உடனே நம்பிடும்.
ம்.
நன்றி அக்கா, இந்த அவேர்னஸுக்கு நான் அதான் சொல்லுவேன் நினைச்சேன்னா நான் பிறகு கதைக்கிறேன்.
Okay, thank you. Okay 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 தம்பி.
Okay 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 அக்கா, ஓகே ஓகே okay.
Okay Okay.
இப்போ விளையாட்டை பாருங்கோ. அப்புக்குட்டி பார்சல் அனுப்ப போகிறாராம் பிள்ளைகளுக்கு கொப்பித்தோம். ஏனடா பராசா நீ இதை பார்த்தோன்னா இருப்ப சில இல்லை உனக்காரன் அனுப்புவாங்க. அவ்வளோத்துக்கு இந்த யாழ்ப்பாணத்தான் வந்து பேயை நினைச்சு கொண்டிருக்காத. இல்லை இந்த இலங்கையில் இருக்கிற தமிழனோ உலகத்தில் இருக்கிற தமிழனோ உங்களை மாதிரி எத்தனை பேர் அவங்க பார்த்துருப்பாங்க. ஆ ஏன் அப்பு ராசா உனக்கு இந்த வேலை கொப்பி உத்தம் அனுப்ப போறீங்க? அக்காண்ட பேரே உனக்கு தெரியாது, சும்மா இருந்த ஏரியாவில் இந்த இந்த வடிவேல் சொல்லும் அடித்து போட்டு ஹலோ அந்த மாதிரி நீ விளையாட்டு கொடுத்துருக்க. யார் யாருன்னு தெரியாமல் சும்மா ஒரு குத்து மதிப்பில் ஒரு என்னென்னு சொல்கிறது ஒரு என்னென்னு சொல்கிறது ஒரு விழிச்சு வேண்டாம் ஆப்பட்டுடுதுன்னு நினச்சி அந்த அக்காவை ஆ எடுத்து அவர் பவுச்சர் அனுப்ப போகிறாராம். இல்லை கேட்குறேன்னு உங்களோட பவுச்சர்களையும் உங்களோட புத்தகத்தையும் நம்பி அங்கே படிப்பிச்சு கொண்டிருக்காங்களே எல்லாரும் பிள்ளை குட்டிகளை. இந்த ஃப்ராடு வேலையில இதோட நிப்பாட்டிடணும். ஏன்னு சொன்னால் நீங்கள் ஏதோ ஒரு தொழிலாக திரியிறீங்களா? நிறைய பேர் இதால் இப்போ பேங்க் ஆக்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ், யாரை நம்புற யாரை நம்பக்கூடாதுன்னு சொல்லி தெரியலை. ஒரு லட்சம் ரூபா ஒரு டிபாசிட் போட்டாலே இப்போ பேங்க் ஆக்கள் டக்குன்னு அலர்ட் ஆகினும். அதுவும் குறிப்பாக சின்ன படிகள் அக்கௌண்ட்டில் கொஞ்சம் கூட காசு வருதுண்டா உண்மையாகவே மாமன்காரன் வெளிநாட்டில் இருந்து போட்டாலும் உங்களை மாதிரி பன்னி பிரதேசிகளால் என்னென்னு சொல்லுது அந்த சனம் வந்து சனத்தில் வங்கி ஊழியர்களுக்கு இப்போ சந்தேகம் வருது. காரணம் மோசடியாளர்கள். என்னை பொறுத்த வரைக்கும் இலங்கையில் இருக்கிற வங்கி முறைமைகள் நிறைய நிறைய சீர் செய்யப்பட வேண்டி இருக்குது. ஏன்னு சொன்னால் இவனை மாதிரி ஆட்கள் எல்லாம் உள்ளிடக்கூடிய மாதிரி சிஸ்டத்தை வச்சிருந்தால் எனக்கு தெரியலை. நான் கேள்விப்பட்ட மட்டும் அதிமேதகு ஜனாதிபதி இந்த தலைமையின் கீழே அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய தலைமையின் கீழே எலக்ட்ரானிக் ஸ்ரீலங்கா எதிர்காலத்தில் வரலாம். இப்போ இந்த வெளிநாடுகளில் கனடாவில எல்லாம் இந்த டின் நம்பரோ சின் நம்பர் ரெண்டு இருக்குன்னு நினைக்கிறேன். சின் நம்பர் சின் நம்பர் ரெண்டு அடித்தா அந்த எங்களோட முழு வரலாறும் பெறும். அதே மாதிரி வந்தால் தான் இவைய மாதிரி ஆட்களை பிடிச்சி கவனிக்க முடியும். இந்த இல்லீகல் பிஸ்னஸ் செய்கிற ஆட்கள், அதே மாதிரி இந்த களவு களவாக உழைக்கிற ஆட்கள், இவையெல்லாம் பிடிச்சி டேக்ஸ் அடிக்க முடியும். எனவே இந்த காணொலியை நீங்கள் உரிய பாமர மக்களுக்கும் அனுப்பி வைக்கிற அதே நேரம் உங்களோட கருத்துக்களை கூறுங்க, உங்களோட அனுபவங்களை கூறுங்கோ. ஏதாவது உங்களுக்கும் இப்படி நடந்திருந்தால் எனக்கு சொல்லுங்க, நான் அதை விழிப்புணர்வாக கொண்டு வரேன். அதை விட முக்கியமாக தொழில்நுட்பவியல் சார்ந்த ஆட்கள் இது தொடர்பான டெக்னிக்கல் சைட்டுக்கும் இதை அனுப்புங்கோ. ஒரு ரெண்டு மூன்று மாதத்திலேயாவது இலங்கையின் பேங்கிங் வந்து ஒரு உருப்படியாக வந்துடணும். ஏற்கனவே எங்களோட நாடு பொருளாதார ரீதியாக இப்படியே வங்குருவத்தில் இருக்கேக்க இப்போ இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டெழுந்து வரைக்க சனமுளைக்கிற காசை இப்படி கேம் விளையாட்டுக்கும் இப்படி இப்படி உதவி திட்டம்னு சொல்லி இந்த ரோட்டில் நிற்கிற கண்ட கண்ட கர்ம பயலெல்லாம் அடிச்சிட்டு போகிறேன்டா அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்போ அந்த அக்காடை அனுபவங்கள் உங்களோட வீட்டில் இருக்கிற ஆட்களுக்கு நடக்கலாம். வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள் நிறைய பேர் இந்த காணொலியை பார்க்குற நீங்கள் உங்களோட வீட்டில் உள்ள அம்மா அப்பாவுக்கு இந்த காணொலி அனுப்பி வைங்க ஒருக்கா பேரம்மான்னு சொல்லி வாட்ஸ்அப்புக்கு லிங்கை போட்டு விட்டு அதை பார்ப்பினோம். அது மட்டும் இல்லை, எடுத்து வாயால் சொல்லுங்க, அம்மா இப்படி இப்படி கதைப்பாங்க, உதவி திட்டம் பண்ணுவாங்க, இனி கோயில் அர்ச்சனை பொருள் பண்ணுவாங்க, அவங்களுக்கு தெரியும் உங்களுக்கு என்ன அவிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சில சோப்புகளை பார்த்தா எங்களுக்கு விளம்பரம் செய்யக்க அவனுக்கு தெரியும், ஈரோப்புக்கு ஒரு விளம்பரத்தை போடுவான், இங்கே வந்து விளம்பரம் போடுவான். என்னண்டு ஒரு முனிவர் தாடிகள் எல்லாம் வளர்த்து கொண்டு இருந்து இடிப்பார், அதுக்கு அப்புறம் அதில் ஆனால் அந்த சோப்பு செய்கிறான் இப்படி கணக்கு விளையாட்டுகள் காட்டுவாங்க. அவனுக்கு தெரியும் யார் யாருக்கு என்னென்ன மாதிரி அவிக்கிறேன்னு சொல்லி. அப்போ இப்போ எங்களுடைய அம்மா அப்பாவுக்கு எடுத்து சொல்ல மாட்டான் என்னண்டு இப்படி பரிசு பொதின்னு சொல்ல மாட்டான். அவன் சொல்லுவான், உங்களுக்கு ஒரு நேரிப்படி தைலம் கொண்டு அனுப்புகிறேன், அல்லது என்னன்னு சொல்லுவான், உங்களோட பிள்ளைக்கு நாங்கள் ஒரு அர்ச்சனை செய்து விடுறோம், சாத்திரம் பார்க்குறோம், கல்யாணம் பொருத்துறோம், இப்படி இப்படி பல ரூபங்களில் வருவாங்க. வடிவேல் சொன்ன மாதிரி பல ரூபங்கள்லாம் திரியினம். ஆனால் சிக்கி வேணும். இனி என்னுடைய பணி வந்து இதை மேக்சிமம் இதை அவேர்னஸாக கொண்டு வந்து, அதான் நான் முதலே சொன்னேன், தெரியாத இடத்த வந்து சொரிஞ்சு நான் இதை இப்போ மேக்சிமம் இதை எல்லாருக்கும் பரப்பி கொண்டு தான் இருப்பேன். இது நான் ஆரம்பத்திலேயே சொன்னால், இது ஒரு தெரியாத இடத்த வந்து சொரிஞ்சிருக்கிறீங்க நீங்கள், இதன் விளைவுகள் வந்து அப்படியே பாரதூரமாக இருக்குமென்னு சொல்லி பிரச்சனை இல்லை, எதுவும் செய்துட்டு போகலாமென்று யாரும் நினைக்கக்கூடாது, சரியா? அதுவும் வந்து நல்லவனுக்கு இறைவன்ற துணையும் இந்த பிரபஞ்சத்தின் துணையும் நல்ல நல்ல மனிதர்கள்ட துணையும் எப்பவும் இருக்கும். அது எந்த ஆபத்து வந்தாலும் நான் அதுக்குள்ள வாழைப்பழம் மேலே நழுவி வழியால் வருவேன். அது எந்த என்னுடைய பிரச்சனை. அது துன்பங்களை கொடுப்பான் முருகன், துன்பங்களை கொடுப்பான் முருகன் வந்து ஒரே துன்பம் தான் கொடுப்பான், இனி இல்லைன்ற பக்தனுக்கு துன்பங்களை தான் கொடுப்பான். ஆனால் புண் வந்துட்டு புண் மாறுற கட்டத்தில் அந்த இடத்துல ஒரு மெதுவாக சொரிகிற மாதிரி இருக்கும், ஒரு நல்லா இருக்கும். அது இதாண்டு அதே மாதிரி தான் முருகன் அருளும். துன்பங்கள் வந்து விலகேக்க அதில் வார ஒரு மோட்டிவேஷன் வந்து பலமாக இருக்கும். அதுக்கு பிறகு ஒழும்பி சூறாவளியாக ஆட்டி நடக்கும், அது வேற கதை. ஸோ யாருமே துவண்டு போக வேண்டாம். எனக்கும் நிறைய நிறைய துன்பங்கள். நான் இப்பயே அலையிறேன், இப்போ ரெண்டு மூணு நாள் அலையிறேன், வேறு ஒரு இடத்த இடமாற்றம் கேட்டிருக்கிறேன், அது பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த சரியாக மனதளவில் துன்பங்களை அனுபவிச்சு கொண்டு தான் இருக்கிறேன். ஆனால் மற்றவனை மாதிரி நான் மீண்டு என்ன சொல்ல விழுந்து வர மாட்டேன், மீண்டு வருவேன் அதிலிருந்து. அது பிரச்சனை இல்லை, பார்த்து கொள்ளலாம். என்ன மனுஷர் தானே, இந்த தெய்வத்தை விட இந்த பிரபஞ்சத்தை விட அவையெல்லாம் அது நான் பார்ப்பேன். உங்களுக்கும் இப்படி கஷ்டங்கள் இருக்கலாம், அல்லது உங்களுக்கு கஷ்டங்களை கொடுக்கலாம், நன்மை கண்டு நெய்யுங்கோ எல்லாம். அதான் என்ன சொல்கிறது, கௌதமேனன் அவர்கள் சொல்லுவார், நான் கேட்டது என்னவோ அவர் கொடுத்தது என்னவோ உண்டு. அதே மாதிரி எனக்கும் அப்படி தான் நடந்திருக்குது. அது பிரச்சனை இல்லை, நல்ல விஷயம். இந்த பம்மாத்து வேலையில நீ நிறுத்துங்க, இதோட நிறுத்தி போட்டு ஏதாவது உழைக்கிற வழியே பாருங்க. நாலு தேங்காய் வியாபாரம் செய்யலாம், அல்லது ஏதாவது செய்தால் நல்ல காசு வரும். இல்லாட்டி ஏதாவது வேண்டி போட்டு ஒரு கொஞ்சம் கொமிஷனை வச்சு விற்றாலும் நல்ல காசு வரும். இது வந்து கடைசி வந்து நிலைக்காது. இப்படி வந்து மற்ற வந்த கிளறு கட்டின்ற காசை நீங்கள் வந்து சுற்றி என்னடாப்பா பரிசு பொதி அனுப்புறீங்களா அங்கேருந்து? அக்கா வந்து ஏதோ அந்த பிள்ளைகளை கொப்பி யுத்தம் பண்ணி படிப்பிக்கிறதானே. நீங்கள் உண்மையாக நல்ல விஷயம் செய்கிற நிறுவனங்கள், சுவாமி விவேகானந்தர், ராமகிருஷ்ணர், எனக்கும் அவைகளோட நிறைய அட்டாச் இருக்குது. நான் கொழும்பு வெள்ளவத்தைக்கு போனால் மிஷனுக்கு போவான் வாரதே இல்லை, அங்கே தங்குறத அடுத்த நிறைய புத்தகங்கள் என்னிட்ட இருக்கிற கீத புத்தகம் கூட அங்கே தான் வேண்டினது. எவ்வளோ ஒரு புனிதர்கள்ட்ட பேரை சொல்லி நீங்கள் மோசடி செய்ய வழி கிடையாது. எங்களை மாதிரி ஆட்களுக்கு அதை ரீச் பண்ணி அழிச்சு விட்டுரும் உங்களை. அதான் உள்ள பிரச்சனை. அதாவது கருத்தியல் ரீதியாக அழிச்சு விட்டுரும்.
இனி இல்லைன்ற மகான்கள்னு பேரை சொல்லி நீங்கள் மோசடிக்கிறவங்க இருக்கிறீங்களே. உண்மையாக அந்த ஃபவுண்டேஷன் அப்படி ஏதாவது நல்ல விஷயங்கள் செய்தால் மன்னிச்சு கொள்ளுங்க. இப்படி உங்களோட பேரை சொல்லி உங்களை கள்ள விளையாட்டு காட்டுறாங்களே, அதைத்தான் நாங்கள் சொல்ல வாரோம். எனவே உங்களோட வாடிக்கையாளர்கள் அல்லது பயனாளிகளுக்கு இது தொடர்பாக அவேர்னஸை கொடுங்க. எல்லார்ட்டையும் எல்லாம் வாயாது. மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.